பிரதமராக திரு மோடி பதவியில் இருக்கிறாரு.
அவர் ஜெயிச்சதில் அவர் மேனேஜ் பண்ணுறாரு. இங்கேருந்து ஒரு சந்திரபாபு நாயுடு, அங்கேருந்து நிதிஷ்குமார், ஒரு 10 பேரை சேர்த்து தான் ஒரு கூட்டம் முயற்சி பண்ணியிருக்காங்களே தவிர by themselves is not a leader, he is falling. 240 சீட்டு 240 இல்லை, அதில் இருக்கிற ஊழல்கள் இருக்குது. They've actually lost the elections. 10 பேரை சேர்த்துக்கிட்டு நான் தான் அப்படின்னு கீழே விழுந்தாலும் இந்த மீச மண்ணாகலைன்னு இருக்குல்ல, அப்படி தான் நடந்துட்டு இருக்காரு Modi. His power has been question by Ayodhya அப்படின்னு ராம மந்திரம் கட்டின இடத்துலயே ஜெயிக்கலையே, இதுக்கு மேலே இருக்கா? யூபியில் நடுங்குனாங்கல்ல, மெஜாரிட்டியில் இருக்க மெஜாரிட்டியில் இருக்கேங்கிற எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டே போனான். அது அப்படி இல்லைல்ல, நீ ஜெயிச்ச பிறகு அரசியல் கட்சி கிடையாது, நீ ஒரு கவர்மெண்ட், யூனியன் ஆஃப் கவர்மெண்ட், எல்லாரோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண எவ்ரி ரெப்ரஸன்டேட்டிவ். அதை பண்ணாம டீலிமிட்டேஷனை திணிக்கிறேன்னா உன்னுடைய அரசியல் எண்ணம் வேறு. இன்னைக்கு வந்து ஒரு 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 வீட்டில் வந்து ஒருத்தன் சம்பாதிக்கிறான், 10 பேர் 4 பேர் சம்பாதிக்கலைன்னா நம்ம பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு சம்பாதிக்கிறவனுக்கு நீ வந்து நல்ல பைக் வாங்கக்கூடாது அப்படின்னா எப்படி? அவன் சம்பாதிச்சதே குற்றமா? இன்றைக்கி ஒரு South Indian states including Maharashtra, நம்ம எல்லாமே வந்து இவ்வளோ வரியை கட்டுறோம். நம்ம கொடுக்குற 100 ரூபாய்க்கு திருப்பி 36 ரூபாவோ 42 ரூபாவோ 45 ரூபா தான் கொடுக்குறேன். ஆனால் அங்கே மக்கள் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கு, வந்து பீகார் 100 ரூபாய் கொடுத்தா அவங்களுக்கு 900 ருபீஸ் கொடுக்குற. அது என்ன நியாயம் இது? 20 வருஷத்துக்கு முன்னாடி என் அப்பா என்கிட்ட வந்து, எனக்கு 20 வயசு ஆகும்போது எங்கள் அப்பா சைக்கிள் வாங்கி கொடுத்தா நீயும் சைக்கிளில் போக முடியுமா? இன்னைக்கு அன்னைக்கு டாலருக்கு முன்னாடி ரூபாய் எனக்கு ஜனத்தொகை என்ன வருஷம் வருஷம் அதிகமாயிட்டு இருக்குல்ல, அது என் காசு தானே கொடுக்குற, நீ யாரு? நான் அப்பா அவ்வளோ கொடுத்தானா இவ்வளோ கொடுக்குறேன்னு வேண்டாம். 20 வருஷத்துல என்ன இருக்கு? இந்த பெட்ரோல் விலை தான் இருக்கா, காய்கறி விலை தான் இருக்கா, அதே விலைவாசியா இன்னைக்கு இருக்கு. 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கொடுத்ததோட நான் அதிகமாக கொடுக்க, நீ யார் யா கொடுக்கறதுக்கு? உன்னுடைய வேலை என்ன தேவையோ அதை கொடு, அது தேவைங்கிறதுனால தானே கொடுக்கணும். நீ இப்படி தானே வளர்ந்துருக்கு எக்கானமி. காசை என் நிலைமைக்கு எனக்கு கொடுக்காம நீ யாரு கொடுக்குறது? யாரு நடத்துறது இந்த நாடை? மக்கள் உழைச்சி அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க அவங்களோட எல்லாத்தையும் பார்த்து மீதி பணத்துல வரி கட்டி உனக்கு நான் சம்பாதிச்சு டூத் பேஸ்ட் வாங்கினா வரி, தீப்பற்றி வாங்கினா வரி, பெட்ரோல் போட்டா வரி, டீசல் வாங்கினா வரி, ஒரு டிஷர்ட் வாங்கினா வரி, அதுக்கப்புறம் எனக்கு வர்ற சம்பளத்துல 10% TDS cut பண்ணிக்கிறேன், GST போடுறேன், டாக்ஸ் டெரரிசம் நடக்குது, எல்லாத்தையும் இப்படி புடுங்கி எடுத்து அதை எனக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு ஏதோ பெரிய மன்னன் மாதிரி மன்மோகன் சிங் அவ்வளோ கொடுத்தாரு, நான் இவ்வளோ கொடுத்தேன், அவரும் அவர் சொத்தை எடுத்துட்டு வரல, நீயும் உன் சொத்தை எடுத்துட்டு வரல, அது என்னுடைய உரிமை. அமீருங்கிற ஒரு அவன் வந்து ஒரு 17வது வயசுல ஜெயிலுக்கு போறான், செய்யாத ஒரு குற்றத்துக்கு வாதாட முடியாம அவனை பத்தி யாரும் கண்டுக்காம இருந்ததுனால அவன் வெளியே வரும்போது 31 வயசு ஆகுது. அத்தனை வருடங்கள் யாரும் அவனை பத்தி பேசாததுனால அவனுக்கு போராடுறதுனால இருந்திருக்கு. ஸ்டான் சாமிங்கிற போராடி வயசா இருக்கு, பார்க்கின்சன் டிசீஸ் வரை அவருக்கு ஸ்ட்ரா கூட கொடுக்கல இந்த கவர்மெண்ட். ஆனா டேராங்கிற ஒருத்தனோ ரேபிஸ்டோ இல்லை அஸ்ராம் பாப்புவோ அப்பப்போ பெயிலில் வெளியே வருவாங்க. கௌரியை கொன்னவங்க 5 வருஷமா ஆயிடுச்சு, கரெக்டாக விசாரணை இல்லைங்கிறதுனால வெளியில வர்றாங்க, இவங்க மாலையை போடுறானுங்க. விசாரணை இல்லாம ஒருத்தர் இருக்கான் நம்மளுடைய இளைஞன். அவனை பத்தி அடிக்கடி பேசணும் இல்லை, நான் அடிக்கடி சொல்லணும் இல்லை, நான் இருக்கேன் உன்னோட இருக்கேன், ஏன்னா அவன் உடையக்கூடாதுல்ல.
நீங்கள் தபோல்கர்.
தபோல்கர், கல்புர்கி, கௌரி 5 வருஷம் ஆகுதுல்ல, யாரு கொன்னாங்கன்னு கண்டுபிடிச்சிருக்கீங்க, யூஸ் பண்ண வெப்பனை கண்டுபிடிச்சிருக்கீங்க, உள்ள இருக்காங்க, ஜட்ஜ்மெண்ட்டே வர மாட்டேங்க. தள்ளி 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 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் விசாரணை நடந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க பெயில வெளியில எப்படி வருவாங்க? பெயில வெளியில வந்த உடனே பஜ்ரங் தள்ளோ இவனுங்க எல்லாம் வந்து ஜெய் ஸ்ரீராமன் சொல்லி அவனுக்கு மாலை எப்படி போடுவீங்க? அப்போ அவங்க அரசியல் தெரியுதுல்ல. அர்ணாப் கோஸ்வாமி அவனை அரெஸ்ட் பண்றான். சாட்டர்டே சண்டே கோர்ட் ஓப்பன் ஆகுது, மண்டே பெயில் வருது. ஒரு ஜெர்னலிஸ்ட் அரெஸ்ட் பண்ணா தவறு, நான் அவங்க ஆளுங்கிறதுனால மண்டே பெயில் வருது. கப்பனுங்கிற ஒரு ஜெர்னலிஸ்ட் கேரளால இருந்து ஹத்ராஸ் ரேப்ப இதை பண்ண போறாரு. 2 வருஷம் ஆகுது வெளியே வர. உமர் காலித் 5 வருஷமா இருக்கான் ஜெயிலில். அதே டெல்லி ரயாட்ஸ்ல கம்யூனலிசம் தூண்டினவங்க மினிஸ்டர்ஸ் ஆயிருக்காங்க, கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க, வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு ட்ரையல் இல்லாம எப்படிங்க 5 வருஷம் இருக்க முடியும் ஒருத்தனை? இது தெரியுது இல்லை எப்படி நீ வந்து வாய்ஸை அடக்க ட்ரை பண்றேன்னு. அதை பத்தி நம்ம பேசிக்கிட்டு தானே இருக்கணும். மகாத்மா காந்தி இவங்க ஆட்சியில் தேச துரோகி ஆயிடுறான், கோட்ஸே தேசபக்தன் ஆயிடுறான் பாருங்க. பிஜேபியை நீங்கள் வந்து பிஜேபி இல்லை, அது ஆர்எஸ்எஸ். நீங்கள் அதோடைய வரலாறையோ அதோட வளர்ச்சியை நீங்கள் பாருங்க. அவங்க ஜனசங்கன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து கம்யூனல் எலிமெண்ட்டை தூண்டுறாங்கிறதுனால பட்டேல், நெஹ்ரு பேன் பண்ணியிருக்காங்க, politics க்கு வரக்கூடாது. அதுக்கப்புறம் இன்னொரு பேரில் போய் அதுக்கப்புறம் பிஜேபிங்கிற பேரில் வந்திருக்காங்களே தவிர உள்ள அதுதான் கும்பிடுறது காந்தியை, உள்ள கோட்ஸே தானே, உள்ள சாவர்கர் தானே. இந்த ஆர்எஸ்எஸும் இந்த பிஜேபியில் இருக்கிறவங்க ஒரு சுதந்திரக்காக போராடின ஒரு போராளியை காமிங்க சார், ஒரு போராளியை காமிங்க.